கும்பிட்டு நானும் வெயில் அடிச்சது, இன்னைக்கு பார்த்து மழை ஊத்துது. என்னத்த சொல்ல, அண்ணன் வேற இந்த இதை தோண்டணும்னு சொல்லி எடுத்துட்டு வர சொன்னாரு. கொண்டு கொடுப்போம். எங்கிட்ட நிக்கான்னு தெரியலையே. மழை வேற நல்லா ஊத்துதே, எப்படி கொண்டு கொடுக்க இந்த கோடாரியே? மழையிலேயே போய் அண்ணன் வெட்டணும். பாவம், எங்கிட்ட நிக்கான்னு தெரியலையே நினைஞ்சுக்கிட்டு எப்படி நம்ம இப்போ போவதுக்கு? ஐயோ டாக்டர், டாக்டர் எங்கிட்டு வந்தாரு? என்ன டாக்டர் மழையில நிக்கீங்க, என்ன இங்கிட்டு?
ஏன் பூமாரி, உன்னை நான் பார்க்க இங்க வரக்கூடாதா?
பார்க்க வரலாம். ஐயோ எங்க அண்ணன் வேற அங்க வயல்ல நிக்காங்களே. ஏன் டாக்டர் மழையில நினைச்சிட்டு இருக்கீங்க? இந்தாங்க கொடை.
எனக்கு கொடையை கொடுத்துட்டு நீ நனையிறியா? இந்தா ரெண்டு வர்றேன், ரெண்டு பேருமே நனைய வேண்டாம். இப்போ எப்படி ரெண்டு பேரும் நனையாம இருக்கமா?
பேசுறதுலாம் நல்லா தான் பேசுறீங்க. எனக்கு பயமா இருக்கு டாக்டர், போங்க நீங்க. யாரும் பார்த்துட்டா அது வேற வம்பா போகும். அதுவும் இல்லாம அண்ணன் வயல்ல தான் நிக்குது, கோடாரி கொண்டு வர சொல்லிச்சு, அதே நான் வந்தேன்.
யார் பார்த்தா என்ன பூமாரி, ஏன் இப்படி பயப்படுற? நான்லாம் இருக்கிறேன். அது இல்லாமல் உங்க அண்ணன் பார்த்தா ரொம்ப நல்லதா போச்சு. நமக்கு உடனடியே கல்யாணம் தான். நான் வந்து என்னன்னா கொஞ்ச நாள் நம்மளை புரிஞ்சு ரெண்டு பேரும் கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்டிங்காக இருந்துட்டு கல்யாணம் பண்ணலான்னு இருக்கேன். உடனே பார்த்தா என்ன, உடனே கல்யாணம் தான்.
போங்க டாக்டர், நீங்க என்ன வயல் வரப்புக்குள்ள வந்திருக்கீங்க?
இல்லை பூமாரி, எனக்கு இன்னைக்கு மார்னிங் டியூட்டி தான். அதான் சரி இப்படி வில்லேஜை சுற்றி பார்க்கலாமேன்னு வந்தேன். அந்த இடத்துல பார்த்தா என் பூமாரி. உன்னை பார்த்தது கூட ஒரு விதத்தில் நல்லதுக்கு தான். உன்ட்ட சொல்லணும்னு நினச்சேன். நாளைக்கு ஈவினிங் வந்து எனக்கு இங்கே ஏதோ மரியாதை பண்ணுறாங்களாமா, ஏதோ நாட்டமே ஏதோ சொன்னாங்க. அதான் நீ நாளைக்கு கண்டிப்பாக நாளைக்கு ஈவினிங் கோயில் வந்துடணும், சரியா?
ஆ நான்லாம் வரமாட்டேப்பா. கோயிலையா? கோயில் என்ன மரியாதை பண்ணுதாக?
அதெல்லாம் உனக்கு சர்ப்ரைஸ். நீ நாளைக்கு கோயிலுக்கு வர்ற ஈவினிங் ஒரு செவன் தேர்ட்டி, ஓகே?
ஆ கோயிலுக்கு தானே, அப்ப சரி, கண்டிப்பா வாரேன்.
என்ன பூமாரி, இந்த கிளைமேட் சூப்பராக இருக்குல்ல? மழை, வயல், அதுவும் இல்லாமல் எனக்கு பிடிச்ச என் பூமாரி.
போதும் போதும் போங்க டாக்டர், நீங்க ஏதாவது சொல்லிக்கிட்டே இருப்பீங்க, யாராவது பார்த்தா வம்ப வர போகும், போங்க.
போக மாட்டேன். என்ன பண்ணுவ சொல்லு, என்ன பண்ணுவ?
போங்க டாக்டர், விளையாடுவீங்க, யாரும் பார்த்தா வம்பா போகும், போங்க நீங்க.
ஹோய், நான் என்ன போகணுமா என்ன? உண்மையா சொல்லு. சரி, அப்படின்னா நான் போகிறதா இருந்தா நீ வந்து என்ன சொல்லணும்? என் பேரை சொல்லி கார்த்தி போங்க அப்படின்னு சொல்லணும் இல்லையா? கார்த்தி இங்கேருந்து போடா அப்படியாவது நீ சொல்லணும். சொன்னாதான் நான் இங்கேருந்து போவேன். இல்லாட்டா எவ்வளோ நேரம் ஆனாலும் சரி, யார் வந்தாலும் சரி, இங்கேருந்து நகரவே மாட்டேன்.
ஏங்க டாக்டர் இப்படி பண்ணுவீங்க? போங்க டாக்டர், யாரும் பார்த்தா வம்பு உங்களுக்கு தான். போங்க.
நான் போக மாட்டேன்னு ஒன்றும் சொல்லலையே. நீ நான் சொன்ன மாதிரி சொன்னா நான் போவேன், இல்லை நான் போகவே மாட்டேப்பா. உங்க அண்ணனே வந்து கேட்டாலும் சரி நான் போக போறதுக்கு.
என்ன டாக்டர் நீங்க வேற வராததெல்லாம் சொல்ல சொல்லுவீங்க.
பூமாரி எப்பவும் ட்ரெண்டிங்காக இருக்கணும். ம் நேம் சொல்லி கூப்பிடலாம் இந்த காலத்துல தப்பே இல்லை. ஓகேவா? நீ கண்டிப்பாக நேம் சொல்லி கூப்பிட்டு தான் ஆகணும்.
சரி சொல்லுதேன், உடனே போயிடணும் நீங்க.
ம் நீ சொல்லு, சொல்ற முறையில நான் போறதும் போகாததும் இருக்கு.
கார்த்தி போங்க.
இது என்னது? இதுக்கு நீ சொல்லாமே இருந்திருக்கலாம். ஒழுங்கா சொல்லு பூமாரி.
கார்த்தி போங்க, யாராவது பார்த்தா ஏதாவது சொல்லுவாங்க.
இது பாட்டு பாடுற மாதிரிலாம் இருக்கு. ஒழுங்கா சொல்லு பூமாரி.
ஐயோ கார்த்தி இங்க பாருங்க, ஒழுங்கா இங்கிருந்து இப்ப போங்க. அப்பதான் நான் நாளைக்கு கோயிலுக்கு வருவேன். கார்த்தி கார்த்தி போங்க.
That's good, that's good Poomari, I like it.
இந்த கொடையை வேணா கொண்டுட்டு போங்க, மழையில நனையாதீங்க, காய்ச்சல் கீச்சல் வந்துடும்ல.
கொடையை நான் கொண்டு போயிட்டா நீயும் மழையில தானே நினைவ பூமாரி.
ஆமா இருந்தாலும் பரவாயில்ல. சரி நீங்க கொடையை கொண்டுட்டு போங்க.
போகணுமா? கண்டிப்பா. மழை வருது மழை வருது குடை கொண்டு வா மானே மாறாப்பிலே.
அட போங்க நீங்க.
சரி போறேன். சரி பூமாரி, நாளைக்கு ஈவினிங் கண்டிப்பா வரணும், மறந்துடாத.
அது எப்படி மறப்பேன், கண்டிப்பா வருவேன். நீங்க போங்க. இப்போ இடத்த காலி பண்ணுவீங்களா இல்லை நான் போகட்டுமா?
சரி சரி நானே போறேன். அம்மா சூடா ஒரு காஃபி கொண்டு வாங்கம்மா, தலை நல்லா வலிக்குது.
ஏன் ரகு, ஏன் தலைவலிக்கு? மாத்திரை தான் வாங்கிட்டு வரட்டாப்பா?
இல்லப்பா அதெல்லாம் வேண்டாம். நல்ல தூக்கம் இல்லை, டிராவலாக இருந்தில்லப்பா, நல்ல தூக்கம் இல்லை. காலையில் வந்து பார்த்தீங்களா நல்லா தூங்கணும். முத குளிச்சுட்டு நல்லா சாப்பிட்டுட்டு நல்லா தூங்கணும்ப்பா. தலை ரொம்ப வலியா இருக்குது.
சரி சரி, அப்போ நீ நல்லா தூங்கி எழுந்துச்சு வா, அப்புறம் உன்ட்ட ஒரு விஷயம் பேசணும்னு இருக்கேன்.
பரவாயில்ல சொல்லுங்கப்பா, இப்போ சொல்லுங்க, அதுக்கு என்ன சொல்லுங்க என்ன?
ரகு தூக்கம் இல்லை பத்தியா, இட்லியை வச்சு வச்சுருக்கேன், சிக்கன் குழம்பும் வச்சுருக்கேன். குளிச்சுக்கிட்டு சாப்பிட்டுட்டு வேணா நல்லா தூங்கு.
ஆமாம்மா நல்லா கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கணும். சரி சரிங்கப்பா, நீங்கள் சொல்லுங்க, என்னப்பா சொல்ல வந்தீங்க?
இந்தாப்பா காப்பியை குடி முத.
அப்பாவுக்கும் காப்பி கொண்டு வாங்கம்மா.
என்னங்க உங்களுக்கு காப்பி வேணுமா?
வேண்டாம்மா, இப்போ தானே சாப்பிட்ருக்கு, அப்புறமா குடிக்கேன். ஒரு அரை மணி நேரம் கழித்து கொண்டு வா. அதான்ப்பா ரகு, நான் அன்னைக்கு ஃபோனில் சொல்லியிருந்தோம்ல, அஹ், அக்காவுக்கு பொண்ணு பார்த்துருக்குன்னு, அது விஷயமா பேசதான். மாப்பிள்ளை வீட்டிலேருந்து வந்துட்டு போயே அஞ்சாறு நாள் ஆயிடுச்சு. அப்போ பையன் வந்தோடனே நாங்கள் வீட்டை பார்க்க வரோம்னு சொல்லியிருந்தேன். அதான் நீயும் வந்துட்டியா, அதான் ரெண்டு நாளில் போய் பார்க்க போவோமா என்னன்னு கேட்க தான் உனக்கு கிட்ட பேசணும்னு இருக்கேன். போமாப்பா, நாளைக்கும் நல்ல நாளுதையா, நாளைக்கு போய் பார்த்துட்டு வருவோமா?
மாப்பிள்ளை குடும்பம்லாம் எப்படிப்பா? நல்ல குடும்பம் தானா? எத்தனை பேர்? மாப்பிள்ளை என்ன வேலை பார்க்காங்க? படிச்சிருக்காங்களா?
ஆமாப்பா, அவங்களும் நம்மள மாதிரி விவசாய குடும்பம் தான். நல்லா படிச்சிருக்காங்க, விவசாயத்துக்கு தான் படிச்சிருக்காங்க. அண்ணன் தம்பி விவசாயம் தான் பார்க்காக. நல்லா வாழ்ந்த குடும்பம் தான். இடையில அவங்க சொந்தக்காரங்க யாரோ ஏமாற்றி எடுத்து கொஞ்சம் சொத்துக்களை பிடுங்கிட்டாங்க. இப்போ சொந்த வீடு தான் இருக்காக. அஹ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நல்ல பிள்ளைகளாக இருக்காக, அதான் கொடுக்கலான்னு ஒரு அபிப்பிராயம் தான். நீ என்ன சொல்லுத?
ம் என்னப்பா செட் ஆகுமா முதல்ல? ஏன்னா நம்ம அக்கா வந்து நம்ம குடும்பத்துக்கு முத பொம்பளை பிள்ளை. அதனால நம்ம வீட்டில் எல்லாருமே அவ்வளோ ரொம்ப செல்லமாக வச்சுருக்கோம். நீங்கள் வேற நல்லா இருந்தவங்க கெட்டு போனாங்கன்னு சொல்லிங்க. வசதி வாய்ப்பு இருக்குமா எப்படி என்ன?
ரகு, வசதி வாய்ப்பை கொடுத்து என்னைக்கும் பொண்ணு கொடுத்தா அது நிலைக்காதுய்யா. நானும் என்ன கஷ்டப்படும் போது தான் கல்யாணம் பண்ணேன். இன்னைக்கு நல்லா இல்லையா? அவங்க அம்மா கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் தான் நான் நல்லா இருக்கேன். அதேமாரி அவங்க நல்லா இருந்தாங்க, கெட்டு போனாங்க. நாளைக்கு நல்லா வரதான் போகிறாங்க. குணம் நல்ல குணம்ப்பா, நம்ம குணம்தான் முக்கியம். என்றைக்கும் மாறாதது குணம்தான். பணம் காசு இன்னைக்கு இருக்கும், நாளைக்கு போயிடும். குணம் அப்படி இல்லை, என்றைக்கும் ஒரே குணம்தான். பையங்க நல்ல பையங்களா இருக்காங்க. அவங்க அம்மாவும் நல்ல தங்கமாக இருக்குது. ஒரு தங்கச்சி இருக்கா போல, அந்த பிள்ளைக்கு இன்னும் கல்யாணம் கழியில்ல, நீ தான் பாப்பாங்களா இருக்கும்.
ம் தங்கச்சி வேற இருக்குதா? சரி சரி சரிங்கப்பா. அப்போ உங்களுக்கு பிடிச்சா எனக்கும் ஓகே தான். அக்காவுக்கு பிடிச்சிருக்கா? அக்காட்ட கேட்டீங்களா?
ஆமாம் ரகு, அவளுக்கெல்லாம் நல்லா பிடிச்சிருக்கு. அந்த பிள்ளையும் நல்ல குணமாக இருக்கு. அவங்க ப- பையனுக்கு தங்கச்சி அன்னைக்கு வந்து பேசிச்சு பேசிச்சு நம்பர்லாம் கொடுத்துட்டு தான் போயிருக்கு. அவங்களுக்கு நல்லா பிடிச்சிட்டு எங்களுக்கு நல்லா பிடிச்சிருக்கு. குடும்பம் நல்ல குடும்பமாக இருக்குது பார்த்துக்கோ.
அப்படியாம்மா, சரி சரி சரி. அப்போ அதுக்கு என்ன, நாளைக்கு வேணா போவோம்ப்பா. இப்போ மாப்பிள்ளை வீட்டிலனா சொல்லுங்க நாளைக்கு வாரோன்னு. எல்லாரும் நம்ம எல்லாரும் எல்லாரும் வேண்டாம், நம்ம நாலு பேரும் போய் பார்த்துட்டு வருவோம்.
ஆ சரி ரகு, அப்போ நாளைக்கு போய் பார்ப்போம். ஏன்னா நல்ல காரியம் பற்றியா, சீக்கிரம் முடிச்சிடணும். இழு இழுன்னு இழுத்துட்டு கிடக்கக்கூடாது. என்ன சொல்லுத?
ஆமாம், அக்காவுக்கு பிடிச்சிருக்குன்னா எனக்கு சம்மதம் தான். சரி, கிட்டையும் ஆச்சுல்ல, நம்ம வெளியூரில் கட்டி கொடுத்துட்டு போய் பார்க்கனாலும் கஷ்டம்தான். கிட்டையும் நம்ம அடிக்கடி பார்த்துக்கலாம் எடுத்துக்கலாம். குடும்பம் வேறு நல்ல குடும்பம்னு சொல்லுவீங்கல்ல. சரிங்கப்பா, அப்போ நாளைக்கு கண்டிப்பாக போகலாம். அவங்கள்ட்ட சொல்லிடுங்க சரியா? சரிங்கப்பா, நான் போய் குளிச்சுட்டு அஹ், சாப்பிட்டுட்டு கொஞ்சம் படுக்கிறேன்.
சரி ரகு, குளிச்சுட்டு வா, சாப்பிட்டுட்டு படுத்துக்கோ. என்ன, நாளைக்கு போகலாம்.
நம்ம விஷயமா தான் பேசிகிட்டு இருக்காங்க போல. நாளைக்கு போகிறாங்க போல. நல்லதுதான், சீக்கிரமே போட்டு. ஐயோ தம்பி வரனே, நம்ம பேசியதை பேசுனதை கேட்டுட்டு இருக்கோம்னு நினைப்பானே. ஐயோ என்ன பண்ணலாம்? புக்கு படிக்கிற மாதிரி எழுந்துடலாம். ஐயோ வர்றேன் வர்றேன், படிக்கிற மாதிரி பில்டப் பண்ணுவோம்.
என்ன அக்கா இவ்வளோ நேரம் எல்லாம் பேசிட்டு இருக்க கேட்டு தானே இருந்த, நான் வர்றதை பார்த்துட்டு புக் அடிக்கியோ?
ஐயோ கண்டுபிடிச்சிட்டானே. யாரு என்ன பேசிகிட்டு இருந்தேன்? நான் அப்போ இருந்தே புக் படிச்சுட்டு தான்ப்பா இருக்கேன். ஏன் என்ன பேசிகிட்டு இருந்தீங்க? என்னை பற்றி பேசிகிட்டு இருந்தீங்க?
அடடடா என்ன நடிப்பு, சூப்பர்க்கா, சூப்பரா நடிக்க. புக்கு எப்படி படிச்சிட்டு இருக்க? தலைகீழ வச்சு படிச்சிட்டு இருக்கியோ? நல்லா தான் படிப்பு யாரும்.
ஐயோ அவசரத்தில் புக்கை தலைகீழ வச்சுட்டோம் போல இருக்க. சரி அதுக்கு என்ன சமாளிப்போம். ஆமாம் இப்போ என்ன புக்கு தெரியாமல் தலையில் வந்துட்டு அதுக்கு என்ன செய்ய, படிச்சுட்டு தான் இருந்தேன்.
சரி நம்பிட்டேன். இந்த நாளைக்கு மாப்பிள்ளை வீட்டுக்கு போகணும்னு அப்பா சொல்லியிருக்காங்க. அதான் உனக்கு எப்படிக்கா மாப்பிள்ளைய பிடிச்சிருக்கா?
போடாங்க, இதெல்லாமா வந்து கேட்ப, போவாங்க.
அட லூசக்கா சொல்லு, உனக்கு மாப்பிள்ளைய பிடிச்சிருக்கா என்னன்னு தெரியணும்ல. பிடிக்காம உன்னை கொண்டு தள்ள முடியாது. அதனால உனக்கு பிடிச்சிருக்கா சொல்லு. உன்னோட விருப்பம் தான் எங்களோட விருப்பம். ஏன்னா நீ இந்த வீட்டுக்கு அழகான சின்ன தேவதைன்னு சொன்ன மாதிரி வீட்டுக்கு ஒரே பெண் குழந்தை வீட்டோட, அதான் கேட்கும். சொல்லுக்கா, உனக்கு பிடிச்சிருக்கல மாப்பிள்ளைய?
ஆமாம் ஆமாம் போவாங்க, இதெல்லாம் கேட்டுட்டு இருப்பான். போடாங்க, எல்லாம் பிடிச்சிருக்குது போ.
இக்கா மாப்பிள்ளைக்கு தங்கச்சி ஏதோ இருக்குன்னு சொன்னாங்களே, தங்கச்சி கல்யாணம் கழிஞ்சிட்டா கல்யாணம் கழியலையா?
டேய் எல்லாம் அப்பா சொல்கிறதானே செஞ்சு கேட்டுட்டு வந்து என்கிட்ட நீ நோட்ஸ் எடுக்க. ஆ
சொல்லுக்கா, ஒருவேளை பிள்ளை கொஞ்சம் அழகா இருந்துச்சுன்னா நமக்கு பார்க்கலாம்ல, அதான் கேட்டேன்.
ஓ உனக்கு இந்த ஆசை வரியா? பொண்ணு நல்லா தான்டா இருக்கா, உனக்கு ஜோடியாக தான் இருக்கும். நல்ல பிள்ளையா இருக்குது, நல்ல சிரிச்ச ஃபேஸு, நல்லா பேசுகிறா, என்ன சொல்கிறதுக்கு கொஞ்சம் இன்னசென்ஸ் மாதிரி.
அப்படியாக்கா? கண்டிப்பா மாப்பிள்ளைய பார்க்க போறோம் என்னவோ, நாளைக்கு மாப்பிள்ளைய தங்கச்சியை கண்டிப்பா பார்க்க போறேங்க்கா நான்.
நினச்சேன்டா நீ உடனே அப்பா சொன்னா உடனே ஓகேன்னு சொன்னோன்னே நினச்சேன் நீ இதுக்கு தான் போவேன்னு. என்னவோ நல்லா இருந்தால் சரிதான்.
சரி சந்தோஷம்தான். அப்போ நாளைக்கு ஒன் பை டூன்னு சொன்ன மாதிரி உனக்கும் ஓகே தான், எனக்கும் ஓகே தான்.
என்ன ஓகேடா, என்ன ஓகே? இப்போ தான் இன்டர்வியூ போயிட்டு வந்திருக்க, அதுக்கடையில் உனக்கு பொண்ணு கேட்குதுன்னு. வா அப்பாட்ட சொல்கிறேன். அப்பா கூப்பிட்டுமா? அப்பா
ஏக்கா ஏக்கா சும்மா இருக்கா, சும்மா சொன்னேங்க்கா. அப்பாட்ட எப்படி சொல்லி கொடுத்துறாத.
அந்த பயம் அந்த பயம் இருக்கட்டும் தம்பி. போ ஒழுங்கா போய் சாப்பிட்டுட்டு படு, ரெஸ்ட் எடு போ. டயர்டாக இருக்குன்னு சொன்னேன்ல, தே தேவையில்லாமல் வேறு எதையா பண்ணிச்சு கனவு கண்டுட்டு இருக்காத.
கொஞ்சம் சந்தோஷமா இருந்தா உனா பொறுக்காத.
போறியே என்ன நீ இப்போ? அப்பாட்ட சொல்லட்டுமா?
பெரியம்மா பெரியேன் மா தாயே.